அவ்வளோ டைட்டா இருக்கு.
அவ்வளோ பிரிச்சிருவாங்க பிரிச்சிருவாங்க.
நாட்டம் கத்தின்னு இருக்கோம்.
அருவாள் அருவா கிடாய் வச்சுருக்கேன்.
அக்கமேட்டு கத்தியா லைவ்
லைவா?
ஓ சாரி,
கிட்ட வந்து
இருக்கா?
போட்டோ செலக்ட் பண்ணேன்.
இது யார் கழுத்துல?
ஆமா, இருக்கங்குடியில இருக்கு.
நான் தான்.
தானே பார்த்தேன். எவ்வளவு பாசம் அண்ணன் மேல.
அது இருக்கங்குடியில வச்சு எடுத்துச்சுல.
அப்படி காமிங்க.
இங்க காட்டுங்க.
ஆகையினாலே அப்படி இருக்கும்போது இந்த அழகான பந்தலிலே அழகான வீசி மேடையில் நாமளே ஆதரிக்க வேண்டும் என்று, அதாவது தங்கச்சி கூட பிறந்த தங்கச்சி ரொம்ப நாளா பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, இருக்கும் பொழுது ஆமா, வில்லிசை மேடையில் ஆதரிக்க வேண்டும் என்று என்னையா? ஆமா ஆமா.
ஆனா முத முதல்ல பார்த்தது இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் வச்சு பார்த்தோம்.
ஆனால் ஆமா, என்ன சொன்னாங்க?
அப்பவே சொன்னாங்க, அண்ணா நீங்க தான் எங்க கோயிலுக்கு வாரீங்க, ஆவணி மாசம் கடைசி வெள்ளி, கடைசி வெள்ளி தான் நினைக்கிறேன், திருமலாபுரத்துல சுடலை கோயிலுக்கு நீங்க தான் வாரீங்க அப்படின்னு அப்பவே சொன்னாங்க.
ஆமா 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 ஆமையா ஆமையா.
அப்ப முத முதல்ல பார்த்தோம். இது நான் எதிர்பார்க்கவே இல்லை. தேடி தேடி எடுத்திருக்காங்கம்மா.
ஆமா, ஒவ்வொரு போட்டோவையும் பாரு, உன் தங்கச்சி என்ன அழகா எடுத்திருக்காங்கன்னு.
ஆனா எங்க இருந்து எடுத்தாங்கன்னு தான் தெரியல, இவ்வளவு போட்டோவையும்.
எல்லாத்தையும் செல்லுல இருந்தா எடுத்திருப்பாங்க.
அது சரிதான்.
ஆமா ஆமா ஆமா,
ஆனா ஆகையினால நம்ம மேல அன்பு பாசம் கொண்டு நமக்கு அன்பு பரிசளித்த என் அருமை உடன்பிறப்புகள் சி சுடலைக்கனி BE MBA அவர்களும், எம் வேல்மயில் டிப்ளமோ BE அவர்களும் காலையில 3:30க்கு வேலைக்கு போகணுமா இருந்தாலும் பரவாயில்ல, நமக்காக இருந்து பாசமா கொண்டு வந்து கொடுத்திருக்காங்க.
பாசம் கொண்டு ஆமா உடன்பிறப்புகள் சுடலைக்கனி ஆமா அவர்களும் வேல்மயில் ஆமா அவர்களும் ஆமா ஆமா ஆமா.
ஆகையினாலே அவர்களுடைய குடும்ப கோத்திரம் எல்லாம்
ஆகையினாலே குடும்ப குலகோத்திரமெல்லாம்
வீட்டுல இணைக்கும் பத்திரமா வச்சுக்கிறாங்க.
இதிலிருந்து என்ன தெரிகிறது?
என்னம்மா
இளைய கலைஞரே விட்டாலும் நாங்கள் உங்களை விட மாட்டோம்.
அது சரிதான்.
மக்களோட ஆதரவு என்னைக்கும் இளைய கலைஞருக்கு உண்டு.
ஆமா, ஆகையினாலே அனைவர்களும் என் அருமை உடன்பிறப்புகள் உற்றார் பெற்றார் உறவினர்கள் அனைவர்களும் என் தாய் காளியம்மாளுடைய அருளாலை, இந்த முப்படாதி அம்மா சந்தனமாரி ஈஸ்வரி அம்மாளுடைய அருளால அவர்கள் அனைவர்களும் எப்படி வாழ வேண்டும்?
ஆமா ஆமா. அனைவர்களும் அனைவர்களும் அருளாலே அருளாலே என் சகோதரி அவர்கள் எப்படி வாழ வேண்டும்?
வாழே அடி வாழையாயே, அவர்கள் வாழையாயே,
வாழையாரே வாழையாரே
அங்கே வாழையாரோ அங்கோடியாரோ
வாழே அடியே வாழையாரே அவர்கள் வாழே
ஐயையோ வாழையாயே.
அவர் இளைய தொழில் பெருக வேணும்.
பெருக வேணும்.
செல்வ சீமானாக தலைக்க வேணும்.
அவர்கள் தலைக்க வேணும்.
அன்னை எந்த இடம் போனாலும்,
போனாலோ,
அவர்கள் போனாலும்,
போனாலோ,
ஐயனே தங்க முகமா திரும்ப வேணும்.
போனாலோ,
ஐயனே போனாலும்.
அவர்கள் தங்க முகமா திரும்ப வேணும்.
ஆனால் அவர்கள் எந்த இடம் போனாலும் தங்க முகமாக திரும்ப வேண்டும்.
ஆமா. எந்த இடம் போனாலும் திரும்ப வேண்டும்.
வாழையை வாழையாக வளர் முருகன் சன்னதி போல் செய்யும் தொழில் பெருக வேணும், சீமானாக தலைக்க வேண்டும்.
வளர் முருகன் சன்னதி போல் சீமானாக தலைக்க வேண்டும்.
என் காளியம்மாளுடைய இன்று கண்ட கல்யாண வாசல் போல,
கல்யாண வாசல் போலே
அவர்கள் அனைவர்களும் என்றென்றைக்கும் வாழ்க வாழ்க என்று வாழ்த்திக் கொண்டு கலைக்கு வருவோம்.
வாழ்க வாழ்க ஆமா. சுடலைக்கு அடிக்குமா? சுடலை.